தனுசு ராசினருக்கு புது பொறுப்புகள், புது அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக தாங்க இருக்குது. ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் உங்களை சார்ந்துதான் இருக்கும். உங்களை நம்பிதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்களே இருப்பாங்க. நிறைய பீப்புளை மீட் பண்ணுவீங்க, நிறைய புது அனுபவம் கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் அதிகமாவே கிடைக்கும். நிறைய இன்புட்ஸ் போடக்கூடிய மாதமா தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு. புது முயற்சிகள் அதிகமா எடுப்பீங்க. உங்களுக்கு 2ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் கூட்டணி இருக்கு. இப்படிதான் இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பமாகுது. இந்த பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி புதன் கும்ப ராசியில ராகுவோட இணைவு பெறாரு. அதுக்கப்புறம் பிப்ரவரி 6ஆம் தேதி சுக்கிரன் ராகுவோட இணைவு பெறாரு. ஏற்கனவே 4ஆம் இடத்துல சனி அர்த்தாஷ்ட சனியா நமக்கு நல்ல பலன்களை, நமக்கு குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணிட்டு தான் இருக்காரு. அதே மாதிரி உங்க ராசி அதிபதி குரு உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து வக்ரகதியில உங்க ராசி மீது பார்வையை செலுத்துறாரு. உங்களுக்கு 9ஆம் இடத்துல கேதுவோட சஞ்சாரம் சிம்ம ராசியில இருக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, புது பொறுப்புகள் அதிகமா ஏற்படும். உங்களை நம்பிதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்கள எல்லாரையும் நீங்க தான் டேக் கேர் பண்ணிக்கணும். உங்களையும் நீங்க தான் டேக் கேர் பண்ணிக்கணும். உங்களுக்கு இப்ப புது அனுபவங்கள் அதிகமா இருக்கும், புது அனுபவங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க எதிர்பார்க்காத வாழ்க்கையா தான் இதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கும். அதாவது என்னன்னா, நீங்க தான் எல்லாரையும் பாத்துக்கணும்ன்ற பட்சத்துல உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமா கூடுது. எல்லாரையும் நீங்க டேக் கேர் பண்ணிக்கிறீங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்புட் அதிகமா கொடுக்கக்கூடிய மாதமாவும் இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா உங்களோட ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஹெல்த் கான்சியஸா இருக்கணும். ஹெல்த்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். ஏன்னா நீங்க எல்லாரையும் ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்து பாத்துக்கும் போது அலைச்சல் அதிகமா ஏற்படும். உங்களுக்கு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும், டயர்டா இருக்கும். உங்களால ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைமா இருக்காது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதுசா நீங்க அதிகமா ஒரு தொழிலை தொடங்குறதோ இல்ல புது விஷயத்தங்க நீங்க கத்துக்கிறதோ ஹேண்டில் பண்றதோன்னும் போது பாத்தீங்கன்னா உங்க மனசு வந்து ஒரு நிலையில இருக்காது. உங்க மனசு ஓடிட்டே இருக்கும். உங்களுக்கு அதுவே வந்து ரொம்பவே டயர்ட் ஆக்கி விடும். அதனால நீங்க கொஞ்சம் ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நேரம் தவறாம கரெக்டா உங்களோட ஃபுட்டை எடுத்துக்கோங்க. நீங்க ஏதாவது மாத்திரை மருந்து ஏதாவது எடுத்துக்கணும்னா அதையும் நீங்க வந்து மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு டைம் பத்தாதுன்னு தான் சொல்லணும். ஓடிட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். உங்களை ஏதோ ஒரு கமிட்மெண்ட் உங்களை இழுத்துட்டு ஓடிட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அதுக்கான பலன்கள்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்குதான்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்ப நீங்க இன்புட் போடக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. பலனை எதிர்பார்த்து செய்யாமல் நீங்க உங்களுடைய வேலையை நீங்கள் தொடங்கும் போது உங்களுடைய எதிர்காலம் ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. அதனால இன்னைக்கு எனக்கு இன்புட் கிடைக்குமா, இன்னைக்கு எனக்கு லாபகரமா இருக்குமான்னு தனுசு ராசினர் கேட்க வேணாம். ஆனா உங்களுக்கு ஃபியூச்சர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. புது முயற்சிகள் நீங்க எடுக்கிறீங்க, புதுசா நீங்க ஒரு தொழிலை தொடங்குறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்னோவேட்டிவா இருக்கும். உங்களுக்கு அது வந்து ப்ராஃபிட்டாவும் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசி அதிபதி உங்க ராசியை பார்வையிடுறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடமான கும்ப ராசியையும் அவர் பார்வை செய்யறான்னு போது பாத்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகும். நீங்க என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலும் பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபேமிலியில மட்டும் நீங்க கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துற மாதிரி இருக்கும். என்னதான் வேலை வேலைன்னு ஓடிட்டு இருந்தாலும் திரும்ப ஃபேமிலியும் அதிகமா வந்து பாத்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஏற்பட்டுட்டே இருக்கும், ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த நேரத்துல நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு பண்றது நல்ல பலன்களை கொடுக்குங்க. கண்டிப்பா குலதெய்வ அனுகிரகம் இருந்தால் மட்டுமே உங்களால நிம்மதியாக கடந்து வர முடியும் இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்துல. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலியில ஏதாவது ஒரு கமிட்மெண்ட், ஏதாவது ஒரு பிரச்சனை, ஃபேமிலியை பத்தி நீங்க யோசிச்சுட்டே இருக்கணும், ஃபேமிலியை பத்தி மட்டும்தான் நீங்க நினைச்சிட்டே இருக்கணும்ன்ற மாதிரி ஒரு அலைச்சலையும் டென்ஷனும் ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருப்பாரு. சிலர் வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் அதிகமா இருக்காது, பட் ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கும். மாமியார் மருமக கிட்ட பிரச்சனை, இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பெரிய தகராறு, கருத்து வேறுபாடு அதிகமா இருக்கிறது, அண்ணன் தம்பிங்க கூட விட்டு கொடுக்காத தன்மை, அவங்க கிட்ட ஏதோ ஒரு போராட்டம் பிரச்சனைன்ற மாதிரிதான் ஓடிட்டு இருக்கும். சோ தனுசு ராசினருக்கு பாத்தீங்கன்னா இந்த 6 மாத காலகட்டம், வரக்கூடிய 6 மாத காலகட்டமும் சரி, நீங்க ஃபேமிலியில அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஃபேமிலியை பத்தி அதிகமா சிந்திக்கக்கூடிய மாதமா தான் இருக்கும். ஃபேமிலியில இருக்க மக்களை நீங்க வந்து அதிகமா கேர் எடுத்து பாத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். முக்கியமா அதுல அம்மா உறவுல யாரா இருந்தாலும் சரி, அது அத்தை, சித்தி, பெரியம்மா யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் ஹெல்த்ல ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய காலகட்டமா தாங்க இருக்குது இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரக்கூடிய மாதமா தாங்க இருக்கு. கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கிற அலையன்ஸ் இப்ப வரக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பா இந்த டைம்ல உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடும். அதே மாதிரி உங்களுடைய பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகளை சுமூகமா முடிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. பிரச்சனை எதுவும் இல்லப்பா, நாங்க நல்லபடியா போயிட்டு இருக்கோம், இப்ப ஃபேமிலியில இந்த விஷயத்த சொல்லலாமான்னு இன்னும் கொஞ்சம் பொறுமையா டைம் எடுத்து சொல்லிக்கிறது நல்லது. இப்ப அவசரப்பட வேணாம். இன்னும் 2-3 மாதம் கழித்து நீங்க சொல்லிக்கிறது கொஞ்சம் பெட்டராவே இருக்கும். ஸோ லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பை இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குழந்தைக்காக ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கவங்களும் பாத்தீங்கன்னா இந்த காலத்துல நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கும் பட்சத்தில் ரொம்ப நாளா குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல அந்த முயற்சி எடுக்கும் போது உங்களுக்கு அது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். கண்டிப்பா பேபி கன்ஃபார்ம் ஆயிடுங்க. மேரேஜுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கும் சரி, குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கும் சரி, இந்த மாதம் ரொம்பவே நல்ல பயன் தரக்கூடிய மாதமா தாங்க இருக்கு.